சார் வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருபத்தி ஒரு சென்ட்டு சார். இது ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் சார். அந்த பக்கம் தேக்கு மரம் பாருங்க, மாமரம்,தென்னை மரம், சுற்றி வேலி சார். இது சுற்றி வேலி போட்டு கேட்டோடு இருக்குது சார். இது இங்கே பாருங்கள் சார். இது ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, கிணத்தை பார்த்துங்க சார். மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாயில் மண் சார். இது இடம் வந்து புஞ்சை லேண்டு, மண் ரோடு சார். இது வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி சார். நம்ம state highway Vandavasi to Thellar state ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் உள்ள சார். இது சர்வீஸு, கிணறு பார்த்துங்க சார். இது இடம் சூப்பராக இருக்கும் சார். நம்ம சுற்றி வேலி போட்டு கேட்டோடு இருக்குது. பக்கத்தில் நல்லா வீடுங்க தான் சார். இடம் புஞ்சை லேண்டு, அஞ்சு ஏக்கர் இருபத்தி ஒரு சென்ட்டு. அப்படியே பாருங்கள், தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கொய்யா இருக்குது. ஒரு ரெண்டு ஏக்கருக்கு தேக்கு வச்சுருக்காங்க சார். இது இடம் நல்லா இருக்குது சார்.